ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான தேதியை இன்றைய தினம் தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் IT wing தலைவி சுனந்தா தாமரை செல்வன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒவ்வொரு 5 ஆண்டும் இடைத்தேர்தலுக்கு பஞ்சம் இருக்காது. அந்த அளவுக்கு 2011 டு 2016 எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட 10 இடைத்தேர்தல்கள் நடந்திருக்கும். அதே மாதிரி 2016 டு 2021 தேர்தல் எடுத்துக்கிட்டா பல்வேறு அதிமுக எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட காரணத்தினால் நிறைய இடைத்தேர்தல்கள் நடந்துருந்துச்சு. ஆனா 2021 டு இந்த 26 இந்த 5 வருட கேப்ல ஈரோடு கிழக்குல மட்டுமே 2 முறை இடைத்தேர்தல் நடக்கவிருக்கு. அதை தாண்டி விக்கிரவாண்டியில ஒரு இடைத்தேர்தல் நடந்திருக்கு. சோ ஈரோடு கிழக்கின் எம்எல்ஏவாக இருந்த EVK Elangovan அவர்கள் மரணமடைந்ததன் காரணமாக ஈரோடு கிழக்குல மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் நடக்கவிருக்கு. அதற்கான தேர்தல் தேதியை இன்றைய தினம் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தல் நடக்க இருக்கு. பிப்ரவரி 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடக்க இருக்கு. இந்த சூழல்ல வேட்புமனு தாக்கலுக்கான தேதியையும் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. அதாவது 10/1/2025 இருந்து 17/1/2025 வரை வேட்புமனு தாக்கல் செய்துக்கலாம். வேட்புமனு பரிசீலனை 18/1/2025 நடக்கும். வேட்புமனுவை திரும்ப பெறுவதற்கான தேதியாக 20/1/2025 தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. சோ பிப்ரவரி 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு தயாராக கொண்டிருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல்ல தனித்து களமிறங்க போறாங்க அப்படிங்கிறது நாம் அனைவருமே அறிந்ததுதான். விஜயின் தவக இந்த தேர்தலில் இருந்து விலகி இருக்கும் சூழல்ல பாஜக, அதிமுக போன்ற கட்சிகளின் நிலைப்பாடு என்னன்னு தெரியல. ஆனா திமுக மற்றும் காங்கிரஸ்ல இருந்து யாராவது ஒருவர் கண்டிப்பா களமிறங்குவாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம். சோ இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக தமிழ்நாடு முழுவதும் இருந்து தங்களுடைய கேடர்ஸ கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் மாதிரியே களமிறக்குவாங்க அப்படிங்கிறது உறுதியாகுது. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் சின்னமாக இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் என்ன சின்னம் இருக்க போகுது அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கும் சூழல்ல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுடைய கரும்பு விவசாய சின்னம் அப்படிங்கிறது பறிக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதே சின்னத்தை தான் அடுத்து நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி பயன்படுத்தி இருந்தாங்க. சோ இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி புதிதா அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறியிருக்கும் சூழல்ல ஒரு நிலையான சின்னத்தை கேட்டு பெறுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கும் நிலையில நாம் தமிழர் கட்சியின் IT wing பொறுப்பாளரான சுனந்தா தாமரை செல்வன் அவர்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனேயே சீமானின் சின்னம் என்ன அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகோடு ஆரம்பிக்கலாமா உறவுகளே அப்படின்ட்டு அரசியல் புரட்சிக்கு தயாராகவும் நாமே மாற்று நாம் தமிழரை மாற்றுன்ட்டு ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை குறிப்பிட்டு. சோ இதன் மூலமாக நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படிங்கிறதுல இன்னும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை மத்தியில ஒரு குழப்பம் இருக்கிறது கண்கூடாகவே தெரியுது. சோ தேர்தல் ஆணையத்திடம் இந்த முறை அவர்கள் ஒரு புதிய சின்னத்தை தான் வாங்கி அதை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக இந்த தேர்தலையே உபயோகிப்பாங்க அப்படிங்கிறது கண்கூடாகவே தெரியுது. சோ இந்த முறை நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கு அப்படிங்கிறதும் சுனந்தா அவர்களுடைய இந்த பதிவின் மூலமாக உணர முடியுது. நன்றி, வணக்கம்.